ஹலோ ஆல், நமஸ்காரம். ஒரு நல்ல டீச்சரை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது இன்டர்வியூ அப்போவே அப்படின்னா, பாடம் சம்பந்தமாக சில கேள்விகள் கேட்டால் நமக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு ப்ரைமரி டீச்சரே இருக்கா, சயின்ஸ் எடுக்கிறா, இல்லைன்னா மதர் டீச்சராக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டெக்ஸ்ட் புக்கை கொடுத்து இதுலேருந்து நீ ஏதாவது கொஞ்சம் ஓவராலாக பார்த்துன்னு வாமா, இதான் நம்ம ஸ்கூலில் ஃபாலோ பண்ணுற டெக்ஸ்ட் புக். ஒரு குழந்தை இந்த கிளாஸில் உட்காந்துன்னு இருக்கிற குழந்தை இதுலேருந்து டவுட் கேட்டால் எப்படி கேட்குமோ அந்த மாதிரி ஒரு 2-3 கொஷின் கேட்போம்மா, அதுக்கு நீ மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டு வா அப்படின்னு சொன்னால் அவள் வருவாள். அந்த மாதிரி சில டீச்சர்ஸு கேள்வி கேட்கும்போது இது இந்த மாதிரி கேள்விகள் கேட்டதுண்டு. இது வந்து நான் வேலை ஒரு கொஷின் இதில் வந்து நான் முன்னாடி ஹைதராபாத்தில் வேலை பார்க்கும்போது இருந்த அப்போ இருந்த அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய கேட்பேன். டெக்ஸ்ட் புக் கொடுத்து அந்த டெக்ஸ்ட் புக்லேருந்து ஏதாவது ஒரு டாப்பிக்கில் கேட்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு வந்து சேவ் டைகர்னு இருக்கும். சேவ் டைகர்னால் குழந்தைகளுக்கு சேவ் டைகர்னு எப்படி சொல்லிக் கொடுப்பேன்? டைகர் எங்கேயோ இருக்குது, நீ எங்கேயோ இருக்கியே, எப்படி சேவ் டைகர்னு சொல்லி இது என்ன கான்செப்டில் நீ அந்த பாடம் எடுப்ப அப்படின்னு கேட்பேன். எப்படி நீ அந்த குழந்தையோட அந்த லெசனை கனெக்ட் பண்ணுவ அப்படின்னு கேட்பேன். இல்லைன்னா ரீசைக்கிள் பண்ணுறதை பற்றி லெசன் இருக்கும். நீ என்னென்ன ரீசைக்கிள் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த குழந்தைக்கு அந்த ரீசைக்கிள் பாடம் எடுப்ப அப்படின்னு கேட்பேன். நீ என்ன மாதிரியான ப்ராக்டிஸ் பண்ணின்னு வந்துட்டு அது பண்ணுவ அப்படின்னு கேட்பேன். இல்லைன்னா இந்த கொஷின் வந்து முன்னாடி நான் சொன்னேனே, நான் ஹைதராபாத்தில் வேலை பார்த்தப்போ அந்த சார் கேட்டதுன்னு ஒன்று, அவர் எல்லாரையும் இந்த ஒரு கொஷின் கேட்பார். டிஃப்ரென்ஸ் என்ன கிளைம்பர்ஸ்க்கும் க்ரீப்பர்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? ரெண்டும் கொடி வகைகள் தான், இந்த ரெண்டு செடிக்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஷின், நான் பதில் சொல்கிறேன். இந்த இன்ட்ரெஸ்டிங் கொஷின் என்னன்னாக்கா, டீச்சர்ஸ் எல்லாருமே பூமியில் படர்ந்தாக்கா அது வந்து க்ரீப்பர், மேலே ஏறித்துனாக்கா அது வந்து கிளைம்பர். சரி, எக்ஸாம்பிள் சொல்லு. தர்பூசணி, சுரக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் பூமியில் படுறது, அதனால் இது வந்து க்ரீப்பர். மணி பிளான்ட்டு, மல்லி செடி இதெல்லாம் வந்து மேலே ஏறுறது, அதனால் இது வந்து கிளைம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த கிளாஸில் இதை கேட்டுன்னு இருக்கிற குழந்தை, இந்த இப்போ இருக்கிற குழந்தைகள், இந்த ஜெனரேஷன் இருக்குது பற்றி இல்லையா, இந்த லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் ப்ரைமரி சில்ட்ரன், அதுகளுக்கு க்ரீப்பர்னாலும் தெரியாது, கிளைம்பர்னாலும் தெரியாது. தர்பூசணி எந்த மரத்தில் முளைக்கும், எந்த செடியில் முளைக்கும், எந்த கொடியில் முளைக்கணும்னு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறது ஒரு 5-10 வருஷம் முன்னாடி வரைக்கும் இருக்கிற குழந்தைகள், இதெல்லாம் பார்த்து வளர்ந்த குழந்தைகள். ஓகே, அந்த மாதிரி பார்த்து வளர்ந்த குழந்தைகள் வந்து கேள்வி கேட்கும்.
ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேள்வி, ஒரு குழந்தை கேட்ட கேள்வி தான், அதனால தான் இதை இன்டர்வியூஸில் அடிக்கடி கேட்பா. நான் வந்து ஊருக்கெல்லாம் போகும்போது கூரை மேலே ஓட்டு மேலெல்லாம் சொரைக்காய் காய்ச்சிருக்கிறத பார்த்துருக்கேன். நீங்கள் சொரைக்காவெல்லாம் பூமியில் போகிற க்ரீப்பருங்கிறேன், அது நான் ஓட்டு மேலேயும் கூரை மேலேயும் காய்ச்சி தான் நான் பார்த்துருக்கேன். ரெண்டும் நீங்கள் சொல்கிறதுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகலையே அப்படின்னு கேட்கும் அது. அப்போ அந்த டீச்சருக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியணும். அதே மாதிரி மணி பிளான்ட் நம்ம மேலே ஏற்றாமல் கீழேயே படர விட்டும் நான் பார்த்துருக்கேன், நன்னா தான் வளர்ந்துருக்கு. அப்போ நீங்கள் அதை எப்படி நீங்கள் வந்து கிளைம்பர்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்கும். இப்போ இதுக்கு ஒரு டீச்சர் வந்து இந்த பாடத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நான் எங்கெங்கெல்லாம் பார்த்துருக்கேன், என் குழந்தையில எங்கெங்கெல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் வரணும். இதெல்லாம் பண்ணாமல் ஒரு டீச்சர் பாடம் எடுக்க வந்தான்னா மெக்கானிக்கலாக இருக்கும். நான் 10 வருஷம் பாடம் எடுத்துட்டேன் அப்படின்லாம் அந்த பஜனையெல்லாம் இங்கே கதையே இங்கே கிடையாது. எப்போ பாடம் எடுத்தாலும் அன்றைக்கி நீங்கள் ஃப்ரெஷ் தான். ஏன்னா அந்த பாடத்தை நீங்கள் 10 வருஷமாக எடுத்தேல், 10 வருஷமாக டிஃப்ரெண்ட் குழந்தைகளுக்கு தானே எடுத்தேல், அதே குழந்தைகளுக்கு எடுத்துன்னு இருக்கேள். இது புது குழந்தை தானே, இதுக்கு முதல் முதல்ல அந்த கதையை கேட்குறதோன்னும் அந்த பாடத்தை அப்போ அது புதுசாக தான் நம்ம சொல்லணும். அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி தான் சொல்லணும். அதான் எங்கள் டான்ஸ் டீச்சர் சொல்லுவாள். அந்த காலத்தில் பால் கிருஷ்ணன் கண்ணனை பற்றி பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்போது ஆயர்பாடியில் பால் கறந்துண்டே அப்படின்னு இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு காமிப்பா. அப்போ அந்த காலத்தில் நம்மளாம் படிக்கும்போது ஆற்றுல வந்து கோனார் வந்து பால் கறந்து கொடுப்பார், இல்லைன்னா ஆற்றுலேயே பெரியவா யாராவது பால் கறப்பா. அதை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பால் எடுத்துன்னு போய் அடுப்பில் வச்சு காய்ச்சி பால் குடிச்சு அந்த மாதிரி வளர்ந்தவா. இப்போ வந்து பாக்கெட் பால் மாத்திரமே பார்த்து வளர்ந்த குழந்தைகள் தானே. இது பாக்கெட்டில் இருக்கிற பால் எங்கேருந்து வருதுன்னே தெரியாத குழந்தைகள் 90% ஆஃப் the children இல்லையா? அப்போது அந்த குழந்தைகளுக்கு நம்ம வந்து டான்ஸில் வந்து பால் கறக்கிறதுனா மேம் இப்படி இப்படின்னா என்ன மேம் மீனிங்? பால் அப்படின்னா இப்படி பிடிச்சின்னு இப்படி கட் பண்ணுற மாதிரி தானே காமிக்கணும் அப்படின்னு குழந்தைகள் கேட்கும். ஸோ அந்த மாதிரி ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் மாறும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸை நம்ம மாற்றிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் கேட்கும்போது தான் அந்த டீச்சர் உண்மையாலுமே தன் குழந்தைகளுக்காக கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் கற்றுன்ருக்காளா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ண முடியும். அதை எந்த டீச்சர் கற்றுண்டு வராளோ அந்த டீச்சர் தான் அந்த குழந்தைகளுக்கான வரப்பிரசாதம். சரி, இப்போ இதுக்கு பதில் சொல்லலாமா? ஏன் வந்து சொரக்காய் மேலே காய்ச்சுது ஆனாலும் க்ரீப்பர் அப்படின்னா, எப்போ வரைக்கும் சொரக்காய் அதோட நேச்சுரலி அதனுடைய இயற்கை தன்மை பூமியில் கீழே படர்றது தான். ஓகே, நீங்கள் பூமியில் கீழே படர விட்டால் வேக வேகமாக படர்ந்து சீக்கிரமாக நிறைய காய்கள் கொடுக்கும், பெருசு பெருசாக. அது ஏன் வந்து பகவான் அதை கீழே படர விட்டுருக்கான்னா, அது காயோட வெயிட்டு மேலே தொங்கினா தாங்காது. ஒரு முல்லைப்பூ பூக்கிறதுக்கும் பூசணிக்காய் காய்க்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா என்ன, அந்த மாதிரி. ஸோ அது வந்து பூமியில் படரும். நீங்கள் எப்போ அதை கிளைம்பராக மாற்றி மேலே ஏற்றுறீங்களோ அப்போ அது காய் கொடுக்கவே கொடுக்காது. அது திருப்பி மேலே போய் படர்றது பாருங்க, படர ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அதுலேருந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனுடைய இயற்கையை மாற்றும் பொழுது அது நமக்கான பலனை கொடுக்காது. அதே மாதிரி மணி பிளான்ட் நீங்கள் ஒரு முறை ஒரே மாதிரி 2 மணி பிளான்ட் வச்சு ஒன்றை மேலே ஏற்றி விட்டு பாருங்க, ஒன்றை பூமியில் படர விட்டு பாருங்க. மேலே ஏற்றி விடுறது பூமியில் படுறதை விட 4 மடங்கு ஃபாஸ்ட்டாக வளரும். ஏன்னா அதுதான் அதனுடைய இயற்கை, இதை விட அது இயற்கை அந்த மாதிரி. ஸோ நம்ம அதனுடைய இயற்கையை மாற்றாமல் அப்படியே வச்சுட்டோம்னாக்கா நமக்கான பலன் அதற்கான அதனுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும், அதன் மூலமாக நமக்கு பலனும் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி கொடுக்கறது மாரல் வேல்யூ அடிஷன் இந்த டாபிக் கற்றுக் கொடுக்கும் பொழுது இதைத்தான் நமக்கு பண்ணி கொடுக்க சொல்லி டீச்சர்ஸுக்கு சொல்கிறேன். இது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ இல்லை ஒரு ஆடியோ வீடியோ கான்வர்சேஷன்லேயோ பாடத்தை எடுத்துகிட்டு போயிடலாம், பொம்மையெல்லாம் காமிச்சு காமிச்சு. ஆனால் இதை ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்கும்பொழுது அது ஆழமாக உள்ளே போய் பதியும். அதுக்கு தான் டீச்சருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கக்கூடாது, டீச்சருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது அப்படிங்கிறது. எந்த மாதிரி டீச்சர்ஸ்க்குன்னா இந்த மாதிரி டீச்சர்ஸ்க்கு, இந்த மாதிரி சொல்லித்தர தெரிஞ்ச டீச்சர்ஸ்க்கு. ஸோ இதை கேட்குற டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற பாடம் எதுவாக இருந்தாலும் சரி, நான் எத்தனை வருஷம் கழித்து அந்த குழந்தைகளுக்கு பாடம் எடுத்தாலும் சரி, அந்த பாடத்தை அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்பொழுது ஒரு கால் மணி நேரமாவது, நான் இப்போ பிரின்சிபல் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கிளாஸ்க்கு தான் பாடம் எடுக்கிறதுன்னு வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லா கிளாஸ்க்கும்லாம் எடுக்க முடியாது இல்லையா. நம்ம அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு அரை மணி நேரமாவது கான்வர்சேஷன் பண்ணாமல் அந்த பாடத்துக்கு நான் லெசன் பிளான் ப்ரிப்பேரே பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு கலந்துரையாடல் வச்சுன்னு அந்த குழந்தைகள் யார், என்ன, அவள் எந்த மாதிரியான பொருந்துக்கிற தன்மை இருக்கிறவா, எந்த மாதிரியான விஷயங்களை உள்வாங்கிக்கக்கூடிய தன்மை இருக்கிறவாங்கிறதே தெரியாமல் அவளுக்கான லெசன் பிளான் எழுதவே முடியாது. ஓகே, அப்போ என்னென்ன எழுத போகிறோம், இந்தந்த மாதிரி இந்தந்த இந்த லெசனை இப்படி இப்படி எடுத்துன்னு போக போகிறேன், இந்தந்த மாதிரி கற்றுக் கொடுக்க போகிறேன், அவுட்கம் இப்படி வரப்போகிறதுன்னா யாருக்குன்னே தெரியாமல் நான் எப்படி அந்த லெசன் பிளான் எழுதுறது இல்லையா? ஸோ அந்த குழந்தைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், முடிஞ்சால் பேர் பேராக தெரிஞ்சுக்கணும். எந்த டீச்சருக்கு தன் குழந்தைகள் பேர் தெரியலையோ அந்த teacher is not a good teacher. யோசிச்சு பார்க்கலாம். நமஸ்காரம்.